Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் 8ஆம் தேதி தமிழுக்கு 24/8/2024 சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி 11/9/2024 வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகவில்லை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த 12 ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 12 ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே காலபுருஷனின் தத்துவப்படி அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 6வது இடம். இந்த கன்னி ராசி அப்படின்னாலே ஒரு கவர்ச்சிக்கு உரிய ஒரு ராசின்னு சொல்லுவாங்க. கன்னி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண், அதனால வந்து அந்த ஒரு அமைப்பு உண்டு. கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் உங்களுக்காக 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து வக்ரம் பெற்று இருக்கார். உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2க்கும் 10க்கும் உள்ள அதிபதி, 9க்கும் 2க்கும் 9க்கும் உள்ள அதிபதி. அந்த 9ஆம் வீட்டு அதிபதியும் 2ஆம் வீட்டு அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலே கேது பகவானோடு சேர்ந்து நீசம் பெறுகிறார். அப்ப நீசம் பெறுறாரு. உங்களுடைய ராசிநாதனும் 11ஆம் இடத்துல நீசம் வக்ரம் பெறதுனால கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு கவனம் என்பது அதிகமாக தேவை. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரமாகறாரு அப்படின்னா அவர் வந்து மொத்த நாளே வந்து பாத்தீங்க அப்படின்னா 22 நாள், 25 நாள், 28 நாள் அப்படி ஒடியாந்துருவாரு. அதுல வக்ரமாகறது கொஞ்ச நாள் தான் அவரு தாண்டி ஒடியாந்துருவாரு. இருந்தாலும் நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான இந்த பெரிய கிரகங்கள் ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன பலனை கொடுக்குமோ அவர் 20 நாள்ல இருந்தாலும் அந்த பலனை கொடுத்துட்டு போயிடுவார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 2க்கும் 9க்கும் உள்ள அதிபதி. அந்த 9க்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில வந்து நீசம் பெறாரு. நீசம் என்பது 0% தான் மதிப்பு. அப்ப எப்படி இருக்கும்? சுக்கிரன் வந்து ஒருவருக்கு வந்து சாதகமான நிலையில் அமைய பெற்றால், ஒரு பிறப்பு ஜாதகம், விதி ஜாதகம், குழந்தை பிறக்குது, அந்த பிறந்த ஜாதகத்துல ஒருவருக்கு சாதகமான சூழ்நிலையில் சுபஸ்தானத்தில் ஒரு சுக்கிர பகவான் இருந்தால் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, அந்திம காலம் வரை வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழ்ந்துட்டு அவர் சாவார். அவருடைய தசா வருடங்கள் 20 வருடங்கள். இந்த 20 வருஷத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடி கட்டி பறப்பார். ஆனால் அவருடைய சாதகமற்ற சூழ்நிலையில் சுக்கிரன் இருந்தால், பொதுவா வந்து லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது, பண்ண முடியாது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் பலன் அளிக்காது. அப்ப இது லக்கணாதிபதி எல்லாம் நல்ல நிலையில இருந்து சுக்கிரனும் சாதகமாக அமைய பெற்றால் அவருடைய வாழ்க்கை நல்லபடியாவே இருக்கும். லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் கெட்டு போய் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இல்லை அப்படின்னா அவர் வாழ்க்கையில சுயமா ஒரு வீடு கட்டுறதை கூட யோசிக்கவே முடியாது. அப்ப அவருக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கையில? வாழ்நாள் முழுக்க, இறப்பு முழுக்க அவர் கடைசி வரைக்கும் இடமே இல்லாம வாடகை வீட்டுல கூட அப்படி ஒரு பொழுதை கழிச்சுட்டு போற சூழ்நிலை தான் கிடைக்கும்.
சுக்கிரனுடைய பணி, சுக்கிரனுடைய காரகம் இதெல்லாம் என்னங்கிறத தெரிஞ்சு அப்ப சுக்கிரன் எந்த அளவுக்கு ஒரு லெவல் பண்றாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவருடைய காரகம் வேலையெல்லாம் என்னன்னு எல்லா கிரகத்துக்குமே காரகம் உண்டு, எல்லா கிரகமுமே செயல்படும். நம்ம சுக்கிரனை மட்டும் பேசுறதுனால சுக்கிர பயிற்சிக்கால சுக்கிரனை மட்டும் சொல்றோம். எல்லா கிரகமும் சப்போர்ட் பண்ணணும். ஒரு குடும்பத்துல ஒருவர் முன்னேறதுக்கான வழி இருக்கு அப்படின்னா குடும்பத்துல உள்ள எல்லாருமே ஒத்துழைப்பு இருக்கணும். அப்போ அவருடைய வாழ்க்கையில சல்லுன்னு மேல வந்துருவார். ஒத்துழைப்புங்கிறது இல்லை அப்படின்னா பண வரவு செலவு, மற்ற வரவு செலவு, நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் தட்டி கொடுக்கறது ஏத்துறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு இல்லாம அவரா கையை ஊனி கரணம் மாஞ்சி மேல வரணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான். ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, இது எல்லாமே அவருடைய பணிதான். வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகள், ஒரு மனிதனுக்கு காம உணர்வுகள்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சுக்கிரன் தான். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இணைஞ்சு இருந்தா இன்னமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகரிக்கும். அவர் முறை தவறிய உறவுகள்ல கூட ஈடுபடுவார். அப்படி ஒரு அமைப்பு உண்டு. அதை வந்து கரெக்டா பார்க்காம ஒரு விஷயத்த தவறா சொல்லிடக்கூடாது. அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன். அதை அழகு, ஒரு நல்ல அழகான ஆளு, அழகிய ஆணு, அழகிய பெண் சொல்றோம்ல, சுக்கிரன் பாருங்க அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. செவப்பா இருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருப்பாரு. ஒரு ஆணுக்கு வந்து சுக்கிரன் எந்த நிலையில அமைஞ்சிருக்கு ஒரு ஜாதகத்துலங்கிறத வச்சு பெண்ணினுடைய, அதாவது வரக்கூடிய மனைவியினுடைய தரத்தை நிர்ணயிச்சு விடலாம். அப்ப அவருக்கு வந்து கருப்பா சகப்பா நல்லதா கெட்டதா எல்லாமே பார்க்கறதுக்கு வழி உண்டு. ஆணையும் பார்க்கறதுக்கு பெண்ணுக்கு வழி உண்டு. எப்படிப்பட்ட ஆண் வருவாரு, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வருவாரு, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே வழி உண்டு. சுக்கிரனை பத்தி மட்டும் பேசுறதுனால அதை பத்தி மட்டும் சொல்றோம். அப்ப இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பணம், ஆடை, ஆபரணங்கள், அலங்காரம், வாசனை திரவியங்கள், இதெல்லாம் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கீதம், பொழுதுபோக்கு, ஒரு கலைத்துறை, சங்கீதம், பாட்டு பாடக்கூடிய ஒரு விஷயங்கள், இது எல்லாமே இசைத்துறை, இதெல்லாம் ஒரு பெரிய ஆளா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேரும் புகழும் எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கணும். மற்ற கிரகங்களுடைய அனுக்கிரகமும் வேணும். ஆனா சுக்கிரன் சாதகமாக அமைய பெற்றால் அவர் செல்வந்தரனே, எந்த விதத்திலையும் குறைபாடுகள் இருக்காது. அதுலயும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்வு, அலங்காரமான மாளிகை, ஆடம்பரமான மாளிகை, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், ஒரு குழந்தை பிறப்புக்கு தேவையான கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம், இது எல்லாம் பாருங்க சுக்கிரனுடைய காரகம். கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குமே சுக்கிலம் சுரோனிதம் நல்லா இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில இல்லறம் என்பது பாதிக்கப்பட்டே தீரும். ஒரு தத்து குழந்தை எடுத்து வளர்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? மனங்காசு எல்லாமே இருந்தாலும், கொடி கொடியா இருந்தாலும் சுக்கிலம் சுரோனிதம் ரெண்டுமே நல்லா இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில குழந்தைய தத்தெடுத்து வாழ்க்கை வாழணும். அப்ப அப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளக்கூடியது சுக்கிரன். சாதகமா ஓரளவுக்கு வேலை செய்வார், பாதகமாகவும் வேலை செய்வார். இது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. நீ செய்யற பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் அடுத்த ஜென்மத்துல உனக்கு வாழ்க்கை. நீ பாவம் செஞ்ச அப்படின்னா அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிப்ப, நல்லது செய்யற அப்படின்னா அதுக்கு உண்டான நன்மையை அனுபவிப்ப. நானா இருந்தாலும் எல்லாருக்குமே அதுதான் விதி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய இந்த நீர் சமநிலை, ஒரு வியாதி வருது அப்படின்னா பால்வினை நோய், அது இல்லாம நீரிழிவு நோய், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய காரகம் தான். அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து 90 பாகைக்குள்ளதான் பயணம் செய்வார். சூரியன்ல இருந்து புதன், சுக்கிரன் மூணுமே முக்கூட்டு கிரகங்கள், அவ்வளவு பிரிவுலையில இருக்காது. அப்ப அந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீக்கிரமே சூரியனை சுத்தி வந்துடும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாசத்துல சுத்தி வந்துடும், அடுத்த இதுக்கு போயிடும். அப்ப இதுல வந்து ஒரு 4 குழந்தைகள் 5 குழந்தைகள் ஒருவருக்கு இருக்கு அப்படின்னா கடைசி குழந்தை ஒண்ணு பிறக்குது அப்படின்னா அது சுக்கிரனுடைய சாரமான பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன் சொல்லி சொல்றோம். குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் பழமொழி உண்டு. ஆனா சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்காரா பாதகமா அமைஞ்சிருக்காரா இதை பார்க்காம குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு மொத்தமா சொல்லிடக்கூடாது, அது தவறா போயிடும். அதனால உங்க விதி ஜாதகத்தை பாருங்க. விதி ஜாதகத்துல நல்ல அமைப்பு இருக்கான்னு பாருங்க. தொழில் பண்றதுக்கு, வண்டி வாகனம் வாங்குறதுக்கு, வெளியூர் போறதுக்கு, திருமணம் பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஜாதகம் என்பது ஒன்றை பார்த்து வழி நடத்தும் போது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
இந்த கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். உத்திர நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரமே. சூரியன் உங்களுக்காக ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால இந்த மாதம் ஒரு நல்லதை செய்யறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நல்ல மாற்றமும் கிடைக்கிறதுக்கான வழி உண்டு இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரக்காரர்கள் இந்த ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பாருங்க, ஒரு இருதார அமைப்பு, ரெண்டு கல்யாணம் பண்றது, இந்த மாதிரி ஆளுகள்லாம் பாருங்க நிறைய இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த ஹஸ்த நட்சத்திரத்துல உள்ளவங்க நிறைய பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு உண்டு. இருந்தாலும் அது அவங்களுக்கு அந்த அமைப்பு வருதாங்கிறது பார்க்காம சொல்லிடவும் முடியாது. இந்த ஹஸ்த நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் உங்களுக்கு சாதகமாக அமையப்பட்டால் அந்த ஒரு நிலை அடையும். சுக்கிரன் சாதகமாக அமைஞ்சால் அந்த நிலை அடையும். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒருவருக்கு அஸ்தமனமாகிறது, நீசமாகிறது, வக்ரமாகிறது, அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒரு சில பாதிப்புகளை உண்டு பண்ணும். அப்போ இதை பொறுத்த அளவுக்கு ஹஸ்த நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ரெண்டுமே வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவாகப்பட்டவர் ஒரு தேவ குரு, முற்றிலும் சுபரான ஒரு நல்ல கிரகம். அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில அவருடைய நிழல் உங்களுடைய மேல படும் பொழுது உங்களுடைய தோஷமான இடமா இருந்தாலும் கூட சுகமா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திரம் அஸ்தம் ரெண்டுமே நல்ல நிலையில உண்டு. அடுத்து சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் பூராமே பாருங்க, ஒரு ராசியில ரெண்டு பாதம், இன்னொரு ராசியில ரெண்டு பாதம். அதுக்கு வந்து உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு ரெண்டு பாதங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடையது முருகனுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பலமா இருக்கு பலவீனமா இருக்கு அப்படிங்கிறத தவிர முருகனுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு அதுல ஒரு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரம், இப்ப உத்திர நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய வழிபாடு, சிவனை கும்பிடுங்க, அவர்தான் உங்களுக்கு வந்து எல்லாமே. அஸ்த நட்சத்திரம் சந்திரன், இந்திரன், பெருமாள் வழிபாடு எல்லாமே பண்ணலாம்.
அது இல்லாம இந்த 3 நட்சத்திரங்களா இருக்கட்டும், மஸ்த ராசிகளாகவும் இருக்கட்டும், உங்களுக்காக வந்து கேது பகவான் இங்க இருக்கிறதுனால கேது வந்து ஒரு ஆழ்மன எண்ணத்தை வந்து மாற்றக்கூடியவர், மன விரக்தி அடையக்கூடியவர், ஞானக்காரகன். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதை சுருக்கிறது அவருடைய வேலை. அந்த இடத்த கூட குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது அது சுபமா மாறுவதற்கான வழி வாய்ப்புகள் உண்டு. நல்லதா இருக்கட்டும், நல்லதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.